ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று ஒரு வீடியோ வைரலாக போச்சு. இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய வீடியோக்கள் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோவை பார்த்த உடனே எல்லாருக்குமே அது ரொம்ப பயங்கர அதிர்ச்சியாக இருந்து, அப்படி என்ன அந்த வீடியோவில் இருந்துச்சு பார்க்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல தெலுங்கில் தான் வந்து பேசிக்கிறாங்க. அப்போ அங்கே தெலுங்கில் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, அங்கே வந்து இங்கே ஒரு சின்ன பொண்ணு, ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு இருக்கும். இருபத்தஞ்சி வயசு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவுக்கு ஒரு எப்படியும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆறு வயசுக்கிட்டே தான் இருக்கும். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஏதோ ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு வராங்க. வந்த உடனே அப்படியே மேலேருந்து கீழே பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து பயங்கரமாக சண்டை போட கத்த உடனே அந்த அம்மா கதறி அழுது போட்டு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி அடின்னு அடிக்குது. அம்மா பொண்ணு அப்படி தெரியும். சுற்றி ஏகப்பட்ட கூட்டம் நிற்கிது தள்ளியே. எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும் இருக்கிறாங்க. யாருமே அந்த பொண்ணை ஏன் எடுக்குது என்ன எது எந்த ஒரு வார்த்தையும் கேட்கல. தெலுங்கில் அந்த பொண்ணு கற்று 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 கற்றுன்னு கத்துது. கத்திக்கிட்டு அந்த அம்மாவை அப்படியே போட்டு கையில் உள்ளதெல்லாம் அப்படியே போட்டு அடி அடின்னு அடிக்க அவங்க அம்மா கஷ்டப்பட்டு எழுந்து அந்த பொண்ணுக்கும் அவங்களுக்கும் போய் சண்டை போடுறாங்க. திருப்பி ஒரு தள்ளு தள்ளி விட்டுருது, மறுபடியும் எழுந்திருக்கிறாங்க, தள்ளி விட்டுருது. இப்படி தான் செய்யுது. அதுவும் இல்லாமல் கையில் உள்ளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வச்சு போட்டு அடி என்ன அடிக்குது. அதை பார்க்கும்போது அவ்வளோ மனசு வலிக்கும். அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு வந்து, ஒரு வயசு பொண்ணு அங்கேருந்து ஓடி வந்து அவங்கள வந்து தடுக்குது. ரெண்டு கையும் பிடிச்சிட்டு வேண்டாம் அப்படி சொல்லுது. மற்றபடி இதே வந்து தமிழ்நாடாக இருந்தால் அத்தனை பேரும் ஓடி வந்து அந்த பொண்ணை வந்து கண்டபடி பயங்கரமாக ஏசியிருப்பாங்க. அந்த பொண்ணை காப்பாற்றி வந்து அந்த அம்மா வந்து காப்பாற்றி நிற்க சொல்லி அந்த பொண்ணை கண்டபடி ஏசி கிழிச்சிருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போவோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே யாருமே எதுவுமே கேட்கல, தட்டி கேட்கல. அந்த பொண்ணு அம்மாவை எவ்வளோ தூரம் அடிக்க முடியுமோ, ஒரு பொது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அம்மாவை அடிக்கிறா அப்படின்னா வீட்டுக்குள்ளே எப்படி அம்மாவை அடிச்சிருப்பா நீங்களே யோசிச்சு பாருங்க. என்ன காரணமாக இருக்கட்டும், பத்து மாதம் சுமந்து பெற்றது தாய், அவங்களுக்கு என்ன அவசியம் இவ்வளோ வந்து வயிற்றுல சுமக்கணும்னு இப்படி வந்து அந்த உலகத்துக்கு கொண்டு வந்தே அவங்க அம்மா தானே. என்ன காரணமாக இருந்தாலும் சரி, ஒரு பெத்த அம்மாவை அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா புது இடத்துல இருக்கு. நாளைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து வாழ்க்கை என்ன ஆகும், கல்யாணம் ஆகுமா நினச்சி பாருங்கள். அந்த பொண்ணை யார் கட்டிக்க வருவா? பெத்த அம்மாவே இப்படி அடிக்கிறா அப்படின்னா நாளைக்கு வந்து அந்த பையன் யோசிக்க மாட்டானா? அவனோட அம்மா மாமியாரே இப்போ எந்த அளவு அவ அடிப்பா? நாளைக்கு கணவரை அடிக்கலாம், மாமியாரை அடிக்கலாம், இன்னும் என்னெல்லாம் அவ பண்ணுவா சொல்லி இந்த பொண்ணோட வாழ்க்கையே வந்து வம்பா போயிடாது. அதை பற்றி கொஞ்சம் கூட நினைக்காம, பொது இடம் கூட நினைக்காம இந்த அம்மா அது அம்மாவை போட்டு அடி என்ன அடித்து அது பயங்கரமாக கண்ணா பின்னான்னு திட்டுது. நமக்கு பாஷை வந்து புரியலை, தெலுங்கு அப்படின்னாலே தெலுங்குல எல்லாமும் வந்து திட்டுது. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி, என்னதான் இருந்தாலும் சரி, பெத்த அம்மா தப்பு செஞ்சாலும் சரி நல்லது செஞ்சாலும் பெத்த அம்மாவை மதிக்க நம்ம மதிக்க தான் வந்து செய்யணும். என்றைக்குமே வந்து மதிக்கணும். நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல அப்படி தான் செய்கிறாங்க. ஒரு சின்ன அடிக்கு நூறு அடி அடிக்கிறாங்க ஒரு இடத்துல பிள்ளைய. அப்போ கூட அந்த பிள்ளை வந்து வாயை மூடிட்டு ஒரு தடவை ரோட்டில் போகும்போது பார்த்தேன். அப்போ நான் வந்து ஃபோன் இல்லை என் கையில்.
அந்த பிள்ளையை போட்டு அடி என்ன அடித்தான், பின்னாலேயே ஒரு இருபத்தஞ்சி பேர் கூட்டமாக போகிறாங்க. போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே போகிறாங்க. அந்த பையன் வந்து அழுதுகிட்டே போகிறான். அதனால் ஒரு வார்த்தை சொல்ல. இந்த மாதிரி அம்மா மதிக்கிற பிள்ளைகளும் இருக்க தான் செய்யுது, கொஞ்சம் கூட அம்மா மதிக்காத பிள்ளைகளும் இருக்க தான் செய்யுது. என்றைக்குமே வந்து பெற்ற தாயை மதிங்க, அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது. என்ன தப்பு செஞ்சாலும் அவங்க வந்து பூமி இந்த உலகத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னா அது அம்மா வந்து பத்து மாதம் செய்த தியாகம் தான் வந்து நம்ம இந்த வந்திருக்கோம். ஏன்னா ஒரு நாள் சாப்பிடாம இருந்து பாருங்கள், பத்து மாதமும் அவங்க சாப்பாடை சாப்பிட்டா தான் வந்து வயிற்றுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு அவங்களுக்கு இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து வந்திருக்கோம். இத்தனை பேர் வந்து ஆப்ரேஷன் பண்ணி பெற்றிருக்காங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தா எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை வந்து அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அது நம்ம வயிற்றுல வந்து வெளியில் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டம், கஷ்டப்பட்டு வந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்திருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம். நம்ம உலகத்துக்கு கொடுத்த தாய் வந்து தான் ஃபஸ்ட் இந்த உலகத்துலேயே. அதுக்கு தான் தாய் தான் வந்து பெருசு. அதனால் என்றைக்குமே வந்து ஃபஸ்ட்டு கடவுள் அப்படின்னா அந்த தாய் தான். என்றைக்குமே தாயை மதிக்கலை அப்படின்னா அந்த உலகத்தில் எதுவுமே வந்து இருக்காதுன்னு சொல்லலாம். அதனால் அம்மாவை என்றைக்குமே அப்படி செய்யாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.